டேக் போகலாமா? அது வர சினிமா மாதிரி ஆகிட்டேன். தம்பி இடுப்பில் கை வைக்கக்கூடாது, அதை உடுக்கு தப்பு தப்புன்னு. ஆதி பொம்பளையால சிரிக்கக்கூடாது, சாமி அழைக்க போகிறேன். என்னத்தா பாதி பொம்பளைய காணா சாணியோட போயிருச்சுல. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏத்தா பேசக்கூடாது, தங்கிய கவனிங்க, என்ன சொல்றேன்னு கவனிங்க. கிழக்கே கிநாடு, மேற்கே மேநாடு, மொத்தத்தில் இது தமிழ்நாடு. தம்பி இதெல்லாம் சிரிப்பு கிடையாது, இதெல்லாம் வந்து நான் சிங்கப்பூரில் பண்ணது. மொட்டை தெரிச்சு போக முடியும் முட்டை. யார் எங்கள் ஆத்தா தானா? ஏத்தாய் பிள்ளை வாச்சிக்கிட்டு இருக்கேன், வருந்துறேன். ஏழைக்கு ரேசரிசி, பணக்காரனுக்கு நவ்வாப்பு, ஐஸு சப்பேன்னு. தம்பி இதெல்லாம் வந்து சாமி. இது படுத்தா உறக்கமில்லே, உழைச்ச மக்க பாய் ஓட்டா தூக்கமில்லே. பதினஞ்சு ஏக்கரு பிளாட்டு என்ன விலை போகுது? ஒரு லட்சத்தி. தம்பி இது நான் பிளாட் வாங்க வரலடா, வேலை சாமியை சொல்லிக்கிட்டு இருக்கேன்டா முண்டை. கிளவி கிழவங்க அந்த காலத்தில் நம்ம கிளவி சாக்கெட்டு போடாம சேலை கட்டுனா கிழவனுக்கு சட்டி இல்லை, தண்டு தாங்கி கோம நம்முடா. ஏலே இந்த பேப்பை அற வாங்க போறேன், சாமி இல்லடா ஏவுன்னு நீர் வராம செஞ்சு விடுவேன். ஏத்தா பொம்பளைகளுக்கு என்னத்தா சிரிப்பு? அந்த காலத்தில் அப்படித்தானே இருந்துச்சு. எப்படி சொல்லி வரேன் பாரு. கிழக்கே கீநாடு போய் அதுல அதுல ரெண்டு மண்டையில ஒட்டி விரட்டி விடுறா. நான் எவ்வளோ வருந்திக்கிட்டு இருக்கேன், சும்மா இல்லை. கதையை கேளுங்கத்தா, நல்லாங்குளத்தில் நடந்த கதை தான். ஏய் சீரியஸ்டா.
ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள நல்லாங்குளஞ்சிமையிலே நம்ம கிழவன் கிழக்க கீநாடு போய் கிடமாட்டு கண்டு வாங்கி வராக. அப்ப நம்ம கிளவி சொல்லுச்சான் கிழவங்கிட்ட, இந்த தொத்த கண்டை வாங்கி வந்து இந்த மனுஷன் நல்லாங்குளத்துல என்ன செய்ய போற? அப்ப கிழவன் சொன்னாரா, இது நல்லாங்குளம் கோயில் மாடா, நான் இந்த கண்டை வளர்க்க போறேன். கண்டு வளருது நல்லாங்குளம் வயக்காட்டுல காவாருதுடா நம்ம சாமி மாடு. அப்ப இந்த மாடு வளருது, இந்த நல்லாங்குளம் கோயில் மாட்டை பேர் போன ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம். அப்ப கிழவே நல்லாங்குளத்துல ஊர்கூட்டம் போடுறாரு, இந்த மாட்டை நம்ம ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம். இது ஐயனாரு கருப்பேன் காளியம்மான்னு சாமி பேருல அவுப்பமுன்னு சொல்றாரு. அப்ப கூட்டத்துல ஆளுக்கு ஒரு விவாதம், மாடு விளையாடலைன்னா இந்த பேர் போன நல்லாங்குளம் மறவர் சீமைக்கு ஈனம்னு சொல்ல, அப்ப நம்ம கிழவன் ஒத்த சொல்லுல நிக்கிறாரு. அப்ப மாட்டோட யாரு வல்ல, நம்ம நல்லாங்குளம் கிழவன் ஒத்த கயித்துல மாடு கொண்டு போறாரு ஜல்லிக்கட்டுக்கு. அப்ப நம்ம கிழவி சொல்லி அழுதுச்சா, மாலையிட்ட என் மன்னவர் ஒத்தையில மாடு கொண்டு போறாரு, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போற? அப்ப வலது கொம்புள்ள கருப்பனும் இடது கொம்புள்ள ஐயனாரும் துமுள்ள நிக்கிறாண்டா இருளப்ப சாமியும். வெட்டும் பறியுது ஜல்லிக்கட்டுல வேட்டு பறியுது, நம்ம நல்லாங்குளம் கிழவன் சொல்லி மாடவுக்குறாரு. இது ராமநாதபுரம் மாவட்டம், இது நல்லாங்குளம் கோயில் மாடியா. துணைக்கு யாரு வல்ல, என் சாமியை தவிர மாட்டுக்கும் எனக்கும் துணை இல்லை.
வாடிய தாண்டுது. இந்த நல்லாங்குளம் சாமி மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்ப முறுக்குது. எங்க இருள பெஞ்சாமி மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப புடியார நல்லா வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடியாரேன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த நல்லாங்குளம் கோயில் மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாய பொளந்து நிக்குதுடா. இது பொல்லா போய சாமி மாடு அன்னைக்கு வாங்குன இந்த ஊரு பேரு என் பாட்டெங்காலத்துல சொன்ன சொல்லு மாறல, இன்னைக்கு சொல்வாக்கு தப்பல. இன்னைக்கு ஆளுக்கு ஒரு பாதையிலையும் ஆளுக்கு ஒரு ஊருலையும் தஞ்சமடைஞ்சா எங்க ஐயனாரும் என் கருப்பனும் காளியப்பனும் என் இருளப்பா சாமியும் கூட்டு சேர்ந்து ஒண்ணு சேர்க்குடா இந்த திருவிழாவுல. கள்ளிசரி நல்ல கம்மாயா அங்கே ஆந்த அலறுமுடாய் உடமரத்து முள்ளுல காளியத்த மல்லிய போகாயுதுடாய். என்னைய நாடு ஊராம் பெரு வாங்க வச்ச மூணடி ஊத்து தன்னைக்கு சொந்தக்காரன் என் கலிசரி காளி முனியன் அவன் அங்கே அந்த பிள்ளத்தி நல்ல கரையா என் திருக்காருடைய ஐயனாரு உனக்கு பிறகரையில எந்த கரடா சொந்தக்கரை. ஏலா குளம் நல்ல கிராமம்மா, எல்லா குளத்துல உள்ள என் இருளப்ப சாமி என் சோன இணையும் வணங்கி அவன் ஆதியில கிளட்டும் போய அவன் ஆடு மெச்ச கிளட்டும் போய என் நொண்டி சாமியை வணங்கி நீ நாட்டுக்கு ராசா என் பதினெட்டாம் படியா நாட்டுக்கு ராசா அவன் கோட்டுக்கு சர்ச்சுடாட்டா. சொன்ன சொல்லும் மாறாது. பதினெட்டாம் படியா என்னைக்கும் சொல்வாக்கு நாட்டுல தப்பாது. இந்த நல்லாங்குளத்துல உள்ள சாமி ஊரான் இந்த மக்களை காமாடு தலமாடு காக்குது. என் மாந்தோப்பும் கரையாய் எப்போ கம்மா பிறகரதான் கருப்பனுக்கு விளையாட்டு மைதானம். கொஞ்ச நேரம் நீ எந்திரி எகரப்பு இவனை வச்சுக்கிட்டு மயிர புடுங்க வாடா.
கோடாங்கி தானே நீங்க?
அப்புறம் என்ன பிறை தண்ணி பயலா?
இல்லை சாமி, எனக்கு குறிவாக்கணும்.
ஆண்குறியா பெண்குறியா? தலை முண்டை ஓங்குறியா சரியில்லையாடா, உட்கார்றா. ஏப்பா குறிவாக்க வந்தியா இல்லை தாயமங்கலம் சர்க்கஸில் ரிங் மாஸ்டர் வந்தியா?
சாமி இல்லை சாமி, உக்கா நாங்கள் இங்கிட்டு கிழக்க
எந்த ஊருப்பா? ஆ, என்ன ஊர்?
அந்த ஊர் தான்.
இந்த அகராதி மாதிரி தானே போன மேலே கழுத்தை சாச்ச ஆரம்பிச்சேன். சூடத்தை போகிறது முண்டை தீப்பெட்டி இல்லாமல் வேணாவது வருவானா? என்னையும் சேர்த்து விட்டு கூட எரிச்சு விட்டு கால் மணி நேரம் நின்று பார்த்துட்டு போ. சூடத்துக்கு ரெண்டு ரூபா, தீப்பெட்டி ஒரு ரூபா.
தீப்பெட்டி இப்போ ரெண்டு ரூபா.
பரவாயில்லையே, கொஞ்சம் கொஞ்சம் சிரிக்க வைக்கிறாங்க. பொழைச்சிக்கிடுவானா? கருப்பையன் காப்பாத்துறேன் கண்டுகளை. சூடம் எரியுது, பத்தி புகையுது.
சூடம் பொறுத்துனா எரியத்தையும் செய்யும். சூடம் எரியுதா
ஏத்தா சூடத்துக்கு சிரிக்கிற அந்த லேடிஸ் யாரு மேடம்? இம்மிடியட்டாக ஹவுஸ் கிளம்புங்க. சூடத்துக்கு என்ன சிரிப்பு? இந்த நாடகத்தை ஓட்டப்பட்ட வாடு எனக்கு தானே தெரியும். ஒரே ஆள் வங்காச்சியாக சாக விட்டி இல்லடா. தம்பி, ஏலே தம்பி, கோடாங்கி குறிவாக்குற இடம்னு நினைச்சியா இல்லை பொண்ணு மாப்பிள்ளை வீட்டுக்கு வரும்போது ஆளாத்தி எடுக்கிறியா?
சாமி? இல்லை இல்லை சாமி, பெரிய கோடாங்கில நீங்க. என்ன எது எறும்பு அடிச்சு பிடிச்சா
என் முண்டை நான் செய்யணும். நான் தான்டா கோடாங்கி. இவன் அவசரப்படுறேன். என்ன ஸ்கிரிப்டை படிக்கிறாங்க? வர வர ஸ்கிரிப்டை படிக்கிறதுக்குள்ளே சித்தியாச்சிடுறாங்களா?
சாமி?
கீழே வை, நான் செகலை தேய்க்க அரைஞ்சு விடுவேன். ஆ இந்த அறாய பாரு, குறி சொல்லி வரேன்.
சொல்லுங்க சாமி.
அங்கிட்டு போய் மண்டி ஓடு. என்னமோ பத்த கட்டையில் தாள் செகதியை மண்ணு போகிற மாதிரி தான் நிற்பேன். ஏய் நம்ம சிவசமாதி என்ன உட்காந்துருக்காடா? ஹாய் ப்ரோ சொல்லி வரேன், ஒழுங்கா உட்காரு, நெஞ்சில் ஏற்றி போடுவேன்.
இது லேசாக இறக்கி விட்றீங்களா?
ஏலே சொந்த செட்டுக்காரனே முடியாமல் போய் உக்காந்துட்டேன். நீ இது கீரை முட்டை போ வந்து நக்குவேன். மண்டல மாணிக்க முருகெல்லாம் கிளம்புறது நல்லது.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சாமி.
அமத்துப்பா, மேடைக்கு திண்டம் கட்ட விடாத. ஏற்கனவே மேடையில் படி வைக்காமல் ஊருக்கார மச்சான் நொந்து வைத்துறாரு. மச்சான் கடை ஆள் போட்டையாடா காணாமடால. பேமெண்ட் அவர் தான்டா வச்சிருக்காரு. அவ்வளோதான், இன்னொரு காம அவ்வளோதான், பத்து நிமிஷத்தில் க்ளோஸ் பண்ணிடுவேன்.
ஆ
ஏ என்னது? ஆமாம், நான் கும்மி ஆட்டத்துக்கு வந்திருக்கேன்.
ஓம்
இல்லை காற்றை சேர்த்து அரைஞ்சு விடுவேன்.
ஆதி மூலக்கரு.
ஆதி மூலமா? உள் மூலம் இருக்கு, வெளி மூலம் இருக்கு. இது என்ன ஆதி மூலம்?
அந்த காலத்துல
அந்த காலத்துல. சரி,
உன் கிழவனும் கிழவியும்
கிழவனும் கிழவியும் என்ன வயக்காட்டுக்குள்ள போனாங்களா?
சொல்லி வரேன்.
சரி சாமி.
கிழவி வாக்கப்பட்டு வாரா உங்க ஊருக்கு.
ஆ ஆமாம் சாமி, ஆமாம் சாமி. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்லறையில்.
ஆ உண்ட அப்பன்னு முடிச்சுக்கிறணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்லற ரேஷன் கார்டு இதெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி சரி.
உடுக்கு போனாலும் பரவாயில்ல, மூக்கில் அடிச்சு போடுவேன். கிழவின் கிழவிய பார்க்குறாரு.
கிளவி கிளவியை பார்க்குதா? கோடா இங்கேயா இல்லை வேற என்னம்மா?
மிஸ்டர் மோட்டார் ப்ரோ, ஓகே என்ன ப்ரோ கோஆபரேட் பண்ணுங்க. கிழவன் கிழவிய பார்க்கிறாரு, கிழவி கிழவனை பார்க்கிறா.
ரெண்டு பேரும் இப்படி அப்படி சொல்லுங்க. அப்படி சொன்னா தானே தெரியும்.
எப்படின்னா
அது ஒரு மாதிரியா
ஒரு மாதிரியான ரெண்டு பேரும் லூசு போயிடல.
ஒரு மாதிரியா வந்து நோங்கியிருக்காங்க.
என்னாச்சுன்னு கேட்குறியா? லவ் பண்ணிட்டாங்களா? அந்த காலத்தில் ஏதோ நோத்தா விட்ட லவ் இங்கே வா, செப்ப தெரிச்சு போகும் பேப்பை மேனே. ஏய் எச்சி புத்தி பயிலா தானே பார்ப்பேன் போலப்பா. அதுதான் ராணியை நோங்கினவுடனே ராணி வீங்கி போயிடுச்சு. அந்த பிள்ளை தீக்குளிக்க தெரிஞ்சடா. கிளவி சினையாகிறா.
அடே அடே,
ஏன்
நீ கோடாங்கியா இல்லை வேற என்னம்மா? கிளவி போய் எந்த ஊரில் சென்னையாயிருக்கா? ஒரு குமரி சென்னையானா சரின்னு சொல்லலாம்.
இருப்பா, உங்க அப்பாவை பார்த்தா அப்பத்தாவை நீ என்னன்னு சொல்லுவ?
என்ன கிளவிதேன்.
அப்பா குமரியா இருந்தாலும் கிளவி தானே நம்ம சொல்லணும்.
சரி சரி. அப்போ அப்பத்தாவ. ஆ சரி.
அப்பத்தா கிளவி மாசமா இருக்கா?
கிளவி மாசமா இருக்காங்க. கிளவி
ஏத்தா ஏ என்ன குகரோட தானே சிரிக்கிறீ எல்லாரும் அதிசயமா? கிளவி எப்படி மாசமா இருப்பானா? ஏலே பிரைத்தினி பையனே. ஏய் நம்ம அப்பா பத்த அப்பத்தா இருக்குல்ல, அதை இப்போ எப்படி சொல்லுவான்? அந்த காலத்துல நம்ம கிளவி குமரியா இருக்கும்போது அப்படி இருப்பான்னு சொல்லுவோம்ல. ஏழை நாடகத்தை மாத்துறது நல்லது. எல்லாம் இருள் கட்டு போய் தெரியலா.
கிழவி நாலு மாசமா இருக்கா.
கிளவி நாலு மாசமா இருக்கா. சரி.
கிழவி சாணியெல்லாம் போறா, மாட்டு சாணியா.
ஆமா, மாசமா இருக்கையில வேலை வெட்டி பார்த்தா தான் பிள்ளை நல்லா பிறக்கும்பாங்க.
அப்படி அறிவாளிய புடிச்சு பேசு. கிழவி பின்னாடி சாணி எல்லாம் போது மாட்டு கோமியம் தலையில படுது.
மாட்டு பிடைக்கு நேரம் போய்கிட்டு சாணி எழுந்தா கோமியம் தலையில விழுகத்தான் செய்யும். யாரா அது?
தலையில மூத்திர விழுகும் போது கிழவி பிள்ளை வைக்கிறா.
என்ன என்ன சொன்னீங்க? நாலு மாசம் இருந்த கிழவி
நாலு மாசத்துல பிள்ளை வைக்கிறா.
மோத்திரத்துல கெமிக்கல் அதிகமா இருந்திருக்குமோ?
பிள்ளை பிறந்த உடனேயே ஆத்தாளுக்கு முன்னாடி சாணி கூடைய தூக்கி போறேன் அந்த பிள்ளை
பிறந்ததுமே பிள்ளையா சாணி கூடையா? ஒருவேளை நியூக்கிரக்காரனுக்கு பிறந்திருக்குமோ?
உங்க கிழவனுக்கு.
கிழவனுக்கு தான். கிழவி அப்ப அந்த அளவுக்கு ஹெவியா மூவ்மெண்ட் பண்ணிருக்கேன். ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஆத்தா அடி நம்ம மையன் சாணியை தூக்கி போறான்னு கிழவி வீட்டுக்குள்ள போன உடனேயே நிறமாசமா இருக்கா.
போறேன்னு நான் குறிவாக்கவே வரல.
ஏ
என்ன இப்பத்தேன் பிள்ளை வத்தா நாலு மாசத்துல முண்டை மறுபடியுமா மறு
உங்க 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 குலசாமி அந்த அளவுக்கு பவரா இருந்திருக்குப்பா.
பவரா? ஆ சரி சரி சரி.
ஏ அந்த காலத்துல சாமி துடியா இருக்கு, பேசாம இரு, அரைஞ்சு விடுவேன். கிழவே வந்து கிழவிய தடவுறேன், புள்ள வத்து தூக்குறா. தடம்
தடவுனோடனே தூக்கிட்டாங்க. கிழவே எங்கனக்குள்ள தடவி இருப்பேன்?
மேல தடவுனே பிள்ளை வத்துட்டான்.
சரி.
அப்ப பிள்ளை வத்து தூக்கம் போது கிழவி வயசுக்கு வாரா.
பிள்ளை வத்து தூக்கும்போது கிளவி வயசுக்கு வராது.
உங்க எல்லாத்தையும் கிறுக்கு பிடிக்க வைக்காம போக மாட்டேன் பாரு. ஏய் அந்த காலத்துல சாமி இருந்திருக்கு, யாரும் எதிர்த்து பேசாதீங்க. ஏ இங்க வா, இங்க வாவே, மேல வாவே. ஏய் சாமி சுத்தி விட்டு வேடிக்கை பார்க்குதுப்பா. துடியான சாமி இந்த மாதிரி நம்புறாங்க. ஏய் நம்பலைன்னா உனக்கு மூணு நாளைக்கு நீர் வராம செஞ்சிருவேன். இங்க வா. ஏய் அந்த ரெண்டாம் நம்பர் தகடை எடுத்துட்டு வா. இந்த கோண வலசக்காரனை ஒரு வழியாக்கிட்டு போயிடும். இப்போ சொல்றேன் பாரு. கிளவி பிள்ளை வைக்கும் போது பதினேழு பிள்ளை வைக்கிறா.
பதினேழு பிள்ளையா?
அப்ப பிள்ளைக்கு பால் இல்ல. கிழவன் வீரசோழன் சந்தையில மாடு வாங்கி வராரு.
பாலுக்கு. சரி,
வாங்கிட்டு வந்து கறக்குறாரு. ஆயிரத்தி முன்னூத்தி எழுபது லிட்டர் இருக்குடா பால்.
அது என்ன டெல்லி ஜெர்சி மாடா இருக்குமோ? ஆயிரத்தி முந்நூறு லிட்டரா?
என்ன என்ன ஏ உன் கணக்குல மண்ணு விழுக பத்து புள்ள பாஞ்சு இல்லையா? எப்படி ஓசை வச்சு வாய்க்குள்ளே வச்சிருப்பியா? ஒரு ஏய் ஒரு இங்க வரு, ஒரு ஊராட்சியே காப்பாத்தலாம். இப்ப பாரு, இப்ப சாமியார் சொல்றேன் பாரு. கிழவே கறந்து முடிக்கிறாரு, மாட்டுக்கு மடுவக்கானா கொன்று.
கிழ கிழவே கறந்து முடிக்கிற மாட்டுக்கு மடுவை காணாமா?
அது ஊராமே சாமியோடது.
சாமியை விளையாடுது அப்படி. ஆ
அப்ப கிழவன் கிழவியன்
என்ன பண்ணாங்க?
பிள்ளைக்கு மொட்டை எடுத்து காது குத்த கோயிலுக்கும் போறாக.
தலை மொட்டை ஓட போயிருந்திருக்காங்க. ஆ
என் முண்டை தலைதாண்டா முட்டை, தலை மொட்டைன்னா தலையில அடிக்கிறதே மொட்டை.
தலை சரி சரி
அப்ப தலை மொட்டை எடுக்க போகும்போது
போது.
கிளவி பொங்க பானைய மறந்து போறா.
மொட்டை ஓட போகிற முண்டை எதுக்கு பொங்கப்பானையை வச்சுட்டு போறா?
மறந்து போனான்னா அதை ஃபீல் பண்ணும்.
சரி மறந்து போயிருக்கு. ஆமாம், யாபகம் இல்லாமல் இருந்துருக்கு.
இல்லை ஃபீல் பண்ண சொன்னா கிளவியை கொண்டுட்டு போய்க்கிறேன்.
கிளவி மறந்துட்டான்,
பானையே மறந்துட்டு
பானை மறந்துட்டு
போன கிளவி வீட்டுக்கு திரும்புறா.
எதுக்கு
பானை எடுக்க
பானை எடுக்க?
பானை எடுத்து போகும்போது கிழவன் கிளவிய ரெண்டரை விடுறேன். ரெண்டு அரைடா மொட்டை யார் இது? எங்க அண்ணன் தானா? ரெண்டரையில் விடுறானா? ஏன் மூணு இஞ்சில் விட சொல்லுங்க. அவன் கம் here this நெஞ்சு பாடி இங்கே வாவேன், உனக்கு குறிவாக்குறேன் தம்பி. அந்த விபூதியில் மட்டும் ஆசிட்டை கலந்து கொண்டு வா, சோழியை முடிச்சு போறேன். ஒரு வழியா பானையை கொண்டு வரும்போது கிழவன் எதுக்கு அரைஞ்சா அரு கிளவிய? கிளவி லூசுத்தனமா அண்டாவை தூக்கிட்டு வந்துட்டா பொங்க வைக்க
ஆமாம், சொந்த வந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்ல எல்லாத்துக்கும்.
அண்டா. அப்ப பொங்க பானைய கொண்டு வந்து அறப்புடி பொங்க வச்சு நம்ம கிளவி ஐயாயிரத்தி முந்நூறு பேருக்கு பொங்கச்சோறு கொடுக்குறாடா.
அரைப்புடி பொங்கல்ல ஐயாயிரத்தி முந்நூறு பேருக்கா?
ஆமாப்பா, அதுலேயும் நானூத்தி எழுபது பேருக்கு சோறு மிச்சம் இருக்குடா. தெய்வங்கள் இருக்கு, அதை பேசுது சாமி. பொய் சொல்ல மாட்டேன். நம்புறியா நம்பலையா? ஆ, இல்லைன்னா தூங்கும் போது சுத்தமாக கண்ணு தெரியாமல் செஞ்சு விடுவேன். ஒன்றுக்கு இருக்கும்போது முறையாக வரும், எரிச்சலாக இருக்கும், நீர் கட்டாக ஆக்கி விட்டுருவேன். நம்பு, ஊன்னு சொல்லு, ஊ நம்பிக்கிட்டே இரு சாமி. அப்ப கெடா வெட்ட போறாக, பொங்க வச்சாச்சு, கெடா வெட்ட போறாங்க.
சரி சரி, கிடா வெட்ட போகிறாங்க. இப்போத்தேன்
கெடாயே தூக்கி போட்டு அறுக்கிறாரு நம்ம கிழவன்.
கிளவெந்தா எடுக்கிறாரா?
ஆமா, அந்த கோயிலுக்கு யாரு வேணா வெட்டலாம். உன் வேலையை தான் பாரு. பூஜாரி இதெல்லாம் சண்டையில தூரக்கூடாது. ஏன்னா அவங்களே இப்போ இப்போத்தே ஒன்று கூடி பொங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், கொட்டை இருக்காது. அப்ப கெடா ரத்தம் ஊரே ஓடி மண்ணு தெரியலடா. அவன் குடும்பத்தை நினைச்சு அழுகிறேன். ஊரே ரத்தமா போச்சுன்னா அழுகு தானே செய்வேன். கெடாயே வெட்டி கறியை.